Hello friends, welcome back to our channel. இன்னைக்கான சில இன்ட்ரெஸ்டிங்கான ஜிகே கொஸ்டின்ஸை இந்த வீடியோல பார்க்க போறோம். முதல் கேள்வி, குட்டி பஞ்சாப் என்று அழைக்கப்படும் இடம் எந்த நாட்டில் உள்ளது? Option A London, option B Malaysia, option C Mauritius, option D Canada. குட்டி பஞ்சாப் என்று அழைக்கப்படும் இடம் எந்த நாட்டில் உள்ளது? சரியான பதில் ஆப்ஷன் டி கனடா. இரண்டாவது கேள்வி, எண்ணெய் வித்துக்கள் உற்பத்தி தொடர்பான புரட்சியின் பெயர் என்ன? ஆப்ஷன் ஏ சிவப்பு புரட்சி, ஆப்ஷன் பி வெள்ளை புரட்சி, ஆப்ஷன் சி பழுப்பு புரட்சி, ஆப்ஷன் டி மஞ்சள் புரட்சி. எண்ணெய் வித்துக்கள் உற்பத்தி தொடர்பான புரட்சியின் பெயர் என்ன? சரியான பதில் மஞ்சள் புரட்சி. மூன்றாவது கேள்வி என்னன்னு பார்க்கலாம். தமிழ்நாட்டின் மிக ஆழமான அணை எது? ஆப்ஷன் ஏ கிருஷ்ணகிரி அணை, ஆப்ஷன் பி சாத்தனூர் அணை, ஆப்ஷன் சி சோலையாறு அணை, ஆப்ஷன் டி ஆழியாறு அணை. தமிழ்நாட்டின் மிக ஆழமான அணை எது? சரியான பதில் ஆப்ஷன் சி சோலையார் அணை. இன்னைக்கான கடைசி கேள்வி என்னன்னு பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டி நடந்த நாடு எது? Option A India, option B England, option C Australia, option D தென்னாப்பிரிக்கா. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டி நடந்த நாடு எது? சரியான பதில் ஆப்ஷன் ஏ இந்தியா.